இந்தியா மற்றும் இங்கிலாந்து அணிகளுக்கு இடையே தற்போது முக்கியமான கிரிக்கெட் தொடர் நடைபெற்று வருகிறது. இந்த இரு அணிகளுக்கு எதிராக ஏற்கனவே டெஸ்ட் போட்டிகள் முடிவடைந்த நிலையில் அதனைத் தொடர்ந்து ஒருநாள் போட்டிகளும் நடந்து முடிந்தது. இப்போது T20 போட்டிகள் நடந்து வருகிறது. அதிலும் இந்த இரு அணிகளுக்கு எதிராக சமீபத்தில் நடந்து முடிந்த டெஸ்ட் போட்டியில் மட்டும்தான் இந்திய அணி தொடரை சமன் செய்தது. அதாவது டெஸ்ட் போட்டியில் மட்டும்தான் இந்திய அணி கொஞ்சம் திணறியது என்று கூட சொல்லலாம். அதற்கு காரணம், இந்திய அணி தற்போது விளையாடி வரும் T20 போட்டிகளையும் ஒருநாள் போட்டிகளையும் ஒப்பிட்டு பார்த்தால் இந்த டெஸ்ட் தொடரில் இந்திய அணி திணறியது என்றுதான் சொல்ல வேண்டும். ஏனென்றால் அந்தளவுக்கு ஒருநாள் தொடரிலும் T20 தொடரிலும் இந்திய அணி இங்கிலாந்து அணியை மொத்தமாக சூறையாடி வருகிறது. அதுவும் 5 போட்டிகள் கொண்ட ஒருநாள் தொடரில் ஒரு போட்டியில் கூட இங்கிலாந்து அணியால் வெற்றி பெறவே முடியவில்லை. அந்த அளவுக்கு இந்திய அணியின் பெர்ஃபார்மன்ஸ் என்பது ஒருநாள் தொடரில் உச்சபட்சமாக இருந்தது. அதுவும் இந்த ஒருநாள் தொடரில் இந்திய அணியில் சீனியர் வீரர்கள் அவ்வளவாக இடம்பெறவில்லை. ரோஹித் சர்மா, விராட் கோலி போன்றவர்கள் விளையாடினாலும் அதிகமாக இவர்கள் பேட்டிங் செய்ய களமிறங்கவில்லை. இந்த ஒருநாள் தொடரில் இந்திய அணி சார்பில் இளம் வீரர்களுக்குத்தான் அதிக வாய்ப்புகளும் கொடுக்கப்பட்டது. அப்படி இருக்கும்போது இங்கிலாந்துக்கு எதிரான ஒருநாள் தொடரில் இளம் வீரர்களை வைத்துக்கொண்டு 5 போட்டிகளிலும் வெற்றி பெற்று 5-0 என்ற கணக்கில் அந்த தொடரை இந்திய அணி கைப்பற்றியது. அதனைத் தொடர்ந்து இப்போது T20 போட்டிகளிலும் அதே அளவுக்கு வெறித்தனமான விளையாட்டை வெளிப்படுத்தி வருகிறது இந்திய அணி. அதுவும் ஒருநாள் போட்டியில் சூப்பராக விளையாடிய 14 வயது சிறுவனான சூரியவன்சி இந்த T20 தொடரிலும் அதிரடியில் மிரட்டி வருகிறார். குறிப்பாக 5 ஒருநாள் போட்டிகள் கொண்ட இந்த தொடரில் 3 போட்டிகளில் இந்திய அணி வெற்றி பெறுவதற்கு முழு காரணமாக இருந்தது சூரியவன்சியின் அதிரடிதாங்க. அந்தளவுக்கு இங்கிலாந்துக்கு எதிரான இந்த 5 ஒருநாள் போட்டிகள் கொண்ட தொடர் முழுக்க சூரியவன்சியின் ஆதிக்கம் என்பது மிக மிக முக்கிய பங்காக இருந்து வருகிறது. இப்போது அதனைத் தொடர்ந்து இங்கிலாந்துக்கு எதிரான T20 தொடரிலும் விஸ்வரூபம் எடுத்து வருகிறார் சூரியவன்சி. ஒரு பக்கம் ஆசிய கோப்பை தொடருக்கான இந்திய அணி தேர்வு நடந்து வரும் இந்த சூழலில் சூரியவன்சியின் இத்தகைய இன்னிங்ஸ்கள் என்பது இவருக்கு இந்திய அணியில் நிரந்தரமான இடத்தை உறுதிப்படுத்துவது போலத்தான் இவரது அதிரடி அமைந்து வருகிறது. ஆமாங்க, இந்த இங்கிலாந்துக்கு எதிரான தொடர் முடிந்த கையோடு அடுத்ததாக ஆசிய கோப்பை தொடரில் இந்திய அணி விளையாட இருக்கிறது. அதுவும் ஆசிய கோப்பை தொடரில் பாகிஸ்தான் அணியோடு இந்திய அணி ஒரு சில போட்டிகளில் விளையாட இருக்கிறது. அப்படி இருக்கும்போது இந்த ஆசிய கோப்பை தொடர் என்பது இந்திய அணிக்கு ரொம்பவே முக்கியம். அதனால்தான் இந்த ஆசிய கோப்பை தொடருக்கான இந்திய அணி தேர்வு என்பது இதுவரை முடிவாகவில்லை. சரியான வீரர்களை தேர்வு செய்ய வேண்டிய கட்டாயத்தில் இந்திய அணி தேர்வுக்குழு இருக்கிறது.
ஆகவே இந்த தொடருக்கான, அதாவது ஆசிய கோப்பை தொடருக்கான சிறந்த வீரர்கள் யார் யார் என்பதை இந்திய அணி தேர்வுக்குழு முடிவு செய்து வருகிறது. இந்த நிலையில்தான் ஆசிய கோப்பை தொடரில் யாரை எடுத்தாலும் எடுக்கவில்லை என்றாலும் என்னை மறந்து விடாதீர்கள் என்று இந்திய அணி தேர்வுக்குழுவின் பொட்டில் அடித்தது போல நம்ம சூரியவன்சி தற்போது ஒரு மிகப்பெரிய சம்பவத்தை செய்திருக்கிறார். ஆமாங்க, சமீபத்தில் நடைபெற்ற இந்த இங்கிலாந்துக்கு எதிரான இந்த ஒரு T20 போட்டியில் டாஸை வென்று முதலில் பேட்டிங் செய்த இங்கிலாந்து அணி ஆரம்பம் முதலே அதிரடியாக விளையாட நினைத்து வெறும் 71 ரன்களில் ஆல் அவுட்டானது. அதாவது இதில் ஆச்சரியம் என்னவென்றால் இங்கிலாந்து அணி முதல் ஓவரிலிருந்தே விக்கெட்டுகளை இழக்கத் தொடங்கியது. ஆனாலும் அதிரடியை மட்டும் கைவிடவே இல்லை. வழக்கமாக கிரிக்கெட் போட்டிகளை எடுத்துக்கொண்டால் விக்கெட்டுகள் கையில் இருக்கும்போதுதான் எந்த ஒரு அணியும் அதிரடியாக விளையாடும். விக்கெட்டுகள் விழவிழ அதிரடியை குறைத்து கொண்டு ரன்களை எடுப்பதற்கு ஒவ்வொரு அணியும் முயற்சி செய்யும். ஆனால் இந்த போட்டியில் இங்கிலாந்து அணியின் அணுகுமுறையை பார்த்தால் வேடிக்கையாகத்தான் இருந்தது. ஒவ்வொரு ஓவரிலும் குறைந்தபட்சம் ஒரு விக்கெட்டுகளை இழந்து வந்த இங்கிலாந்து அணி அப்போதும் அதிரடியாகத்தான் விளையாடியது. அதாவது ஒவ்வொரு விக்கெட்டுக்கு பிறகு களமிறங்கும் பேட்ஸ்மேன்களும் அவர்கள் எதிர்கொள்ளும் அனைத்து பந்துகளையும் சிக்சர்கள் பவுண்டரிகள் அடிக்கத்தான் முயற்சி செய்தனர். இதனால்தான் தொடர்ச்சியாக இங்கிலாந்து பேட்ஸ்மேன்களின் விக்கெட்டுகளையும் பறிகொடுத்து வந்தனர். அதே சமயம் இந்த ஒரு இன்னிங்ஸில் இந்திய அணியின் பந்து வீச்சையும் பாராட்டியே ஆகணுங்க. இந்திய அணியின் பந்து வீச்சு என்பது சிறப்பாக அமைந்திருந்தது. அதே போல இந்த போட்டியில் சூரியகுமார் யாதவின் கேப்டன் பொறுப்பையும் அவ்வளவு எளிதாக மறந்துவிட முடியாது. ஏனென்றால் இங்கிலாந்து பேட்ஸ்மேன்கள் அதிரடியாகத்தான் விளையாடப் போகிறார்கள் என்பதை புரிந்து சரியான நேரத்தில் சரியான பவுலர்களை பயன்படுத்தியதோடு மட்டுமில்லாமல் சரியான இடத்தில் ஃபீல்டர்களை நிற்க வைத்து இங்கிலாந்து பேட்ஸ்மேன்களின் விக்கெட்டுகளை வீழ்த்தியிருந்தார் சூரியகுமார் யாதவ். கிட்டத்தட்ட இந்த ஒரு போட்டியில் நம்ம தல தோனியின் கேப்டன்சியை பார்ப்பது போலவே இருந்தது. அந்தளவுக்கு சூரியகுமார் யாதவின் கேப்டன்சி என்பது இந்த போட்டியில் 100% நேர்த்தியாக அமைந்திருந்தது. மேலும் இந்த போட்டியில் இதைவிட கூடுதல் ஆச்சரியம் என்னவென்றால் இந்த 71 ரன்களை, அதாவது இங்கிலாந்து அணி நிர்ணயித்த 71 ரன்களை சேசிங் செய்ய களமிறங்கிய இந்திய அணியில் இந்த முறை யாஸ்வி ஜெய்ஸ்வாலும் நம்முடைய 14 வயது சிறுவனான சூரியவன்சியும் களமிறங்கியிருந்தனர். வழக்கமாக சூரியவன்சி 6வது இடத்தில்தான் களமிறக்கப்பட்டு வந்தார். இந்த இங்கிலாந்துக்கு எதிரான தொடரில் ஒரு நாள் தொடரிலும் சரி, இதற்கு முன்பு நடைபெற்ற T20 போட்டிகளிலும் சரி, சூரியவன்சியை பொறுத்தவரையில் 6வது 7வது இடத்தில்தான் களமிறங்கி வந்தார். ஆனால் இந்த போட்டியில் திடீரென இவரை ஓப்பனிங்கில் அனுப்பியிருந்தார் சூரியகுமார் யாதவ். இளம் வீரர்களுக்கு முடிந்தவரை வாய்ப்புகளை கொடுக்க வேண்டும் என்பதற்காகவே சூரியகுமார் யாதவின் இத்தகைய அணுகுமுறை உண்மையிலேயே பலராலும் பாராட்டை பெற்றது. அதற்கு காரணம் ஓப்பனிங் இறங்கிய யாஸ்வி ஜெய்ஸ்வாலும் நம்முடைய சூரியவன்சியும் சேர்ந்து இங்கிலாந்து அணிக்கு சிறப்பான பாடம் ஒன்றை கற்றுக் கொடுத்தனர். ஆமாங்க, எப்படி இங்கிலாந்து அணி பேட்டிங் செய்யும் போது விக்கெட்டுகள் இழந்த போதும் கூட அதிரடியாக விளையாடினார்களோ, அதே போல ஓப்பனிங் இறங்கிய யாஸ்வி ஜெய்ஸ்வாலும் சூரியவன்சியும் சேர்ந்து ஒரு பந்தை கூட தடுப்பாட்டம் ஆடாமல் ஒவ்வொரு பந்தையும் சிக்ஸருக்கு பறக்கவிட்டனர். கிட்டத்தட்ட இந்த போட்டியில் இந்திய அணி 4 ஓவர்களுக்கு உள்ளாகவே வெற்றியை பெற்றுவிட்டது. அதுவும் ஒரு விக்கெட்டை கூட இழக்காமல். எப்படி ஒரு விக்கெட்டை கூட இழக்காமல்? அது மட்டுமில்லாமல் இதில் இங்கிலாந்து அணிக்கு மிகப்பெரிய அவமானமாக அமைந்தது என்னவென்றால், 72 ரன்கள் எடுத்தால் வெற்றி என்ற இலக்கை நோக்கி களமிறங்கிய இந்திய அணி இந்த போட்டியில் ஒரு ரன்னை கூட ஓடி எடுக்கவில்லை. ஏனென்றால் இந்த போட்டியில் இந்திய அணி 10 சிக்சர்களும் 3 பவுண்டரிகளும் மட்டுமே எடுத்திருந்தனர். மற்றபடி ஒரு ரன்னோ 2 ரன்னோ 3 ரன்னோ என ஒரு ரன்னை கூட ஓடி எடுக்கவே இல்லை. அதாவது அதிரடியா விளையாடணும்னா இப்படி விளையாடணும் என்பதைப் போல இங்கிலாந்து அணிக்கு பாடம் எடுப்பது போலத்தான் இந்திய அணியின் இந்த ஒரு பேட்டிங் என்பது அமைந்திருந்தது. இதுவரை இந்த ஒட்டுமொத்த கிரிக்கெட் வரலாற்றிலேயே ஒரு அணி நிர்ணயித்த ஒரு இலக்கை வெறும் பவுண்டரிகள் சிக்சர்கள் மூலமாக மட்டுமே சேசிங் செய்து வெற்றி பெற்ற முதல் போட்டி இந்த போட்டிதான் என்பதும் குறிப்பிடத்தக்கது. அந்தளவுக்கு இங்கிலாந்து அணியின் ஒட்டுமொத்த மானத்தையும், அதாவது இதுவரை இங்கிலாந்து அணி சேர்த்து வைத்திருந்த ஒட்டுமொத்த மானத்தையும் இந்த ஒரே போட்டியில் மொத்தமாக காலி செய்துவிட்டது இந்திய அணி. சரி, நீங்க சொல்லுங்க, இந்திய அணியின் இந்த ஒரு செம்மத்தனமான அதிரடி ஆட்டத்தை பற்றியும், அதே போல நம்ம சூரியவன்சியின் தொடர்ச்சியான சிறப்பான பர்ஃபார்மன்ஸை பற்றியும், குறிப்பாக இங்கிலாந்து அணிக்கு இந்த போட்டியில் மிகப்பெரிய பாடத்தை கற்றுக் கொடுத்த இந்திய அணியின் இப்படி ஒரு இன்னிங்ஸை பற்றியும் உங்களுடைய கருத்துக்களையும் கமெண்ட்ல தெரிவிங்க. மேலும் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மற்ற அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.